நம்ம பொங்கல் லீவுனாலே, பொங்கல் விடுமுறைனாலே இளைஞர்கள் எல்லாம் கிரிக்கெட் விளையாடுறதுக்கு ஆரம்பிச்சிருவாங்க. இதுக்கு முன்னாடி முஸ்லீம் ஸ்கூலு, ஸ்டேடியம், களிமார் குளம். தற்போது வந்து இளைஞர்களுக்கு வந்து இந்த ஃப்ளாட்டு தான் வந்து முதன்மையான மைதானமாக இருக்குது.
தூக்கி அடிக்கப்பட்ட பந்து.
தற்போது
கேட்ச்.
HMS வந்து இந்த வருஷம் வந்து டோர்னமெண்ட்டை நடத்திட்டுருக்காங்க.
அருமையான ஒரு கேட்ச் பிடித்தார் பிரெண்டன் யூசப்.
பிரம்மாண்டமான கோப்பைகள் நீங்கள் மேடையில் பார்க்குறீங்க. பிரம்மாண்டமான கோப்பைகளை வழங்கியிருக்காங்க. HMS presents Melapalayam festival trophy 4.0. 4.0ன்னா என்னன்னா, ஆல்ரெடி அவங்க 3 முடிச்சிட்டாங்க. 3 வருஷமாக அதை நடத்தி முடிச்சிட்டாங்க. இது 4வது வருஷம் நடத்திட்டுருக்காங்க.
அடுத்த மட்டையாளராக ராயல் அணிக்காக
அவங்களுக்கு வந்து HMSங்கிறது அவங்க ஒரு டீமு. அந்த டீம் வந்து இது வரைக்கும் 3 டோர்னமெண்ட் நடத்தி இது 4வது டோர்னமெண்ட். அதனால தான் வந்து ஃபெஸ்டிவல் ட்ராஃபி 4.0ன்னு வச்சு நடத்திட்டுருக்காங்க. இப்போ வந்து 36 அணிகள் கலந்து கொள்ளுதுன்னு சொல்கிறாங்க. அதை பற்றி விளக்கத்தை இன்ஷால்லா நம்ம தற்போது இந்த HMS ஒருங்கிணைப்பாளர், HMS குழுவின் ஒருங்கிணைப்பாளர் TNPL வீரர் ராஜேஷ் அவர்கிட்ட வந்து நம்ம வந்து இப்போ வந்து கேட்குவோம் இன்ஷால்லா. தற்போது மேடைக்கு நம்ம சென்று கொண்டு இருக்கிறோம்.
லைவ் போட்டுக் கொண்டிருக்கும் யூடி இஸ்மாயில் அண்ணன்.
மேடையில் பார்த்திங்கன்னா வந்து நம்ம வந்து மேலப்பாளையத்தில் 30 வருஷமாட்டு
களம் 2இல் ஹண்டர்ஸ் மற்றும் ராயலுக்கு இடையிலான போட்டி. அடுத்த மட்டையாளராக சித்திக் 4 ரன்களை தனது அணிக்காக பதிவு செய்திருக்கிறார்.
மேலப்பாளையம் பேரிடர் மேலாண்மை உறுப்பினர் ஆஷிக் இலாஹி, HMS SF அணியின் ஆஷிக் இலாஹி தற்போது கமாண்ட்ரி செய்திருக்காரு. தற்போது நாம் வந்து காண இருப்பது வந்து போட்டியின் ஒருங்கிணைப்பாளர் ராஜேஷ், TNPL அணியின் திண்டுக்கல் அணியின் ராஜேஷ். நம்ம மேலப்பாளையத்துலேருந்து ஒரு ஆள் வந்து TNPL போயிருக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். அந்த ராஜேஷ் வந்து தற்போது போட்டியை பற்றி சிறப்பாக எடுத்துரைப்பார்.
How to introduce?
என்ன பேசணும்?
ராஜேஷ், இந்த போட்டி எத்தனை அணிகள் கலந்து கொள்ளுது, இது எத்தனை வருஷமாக நீங்கள் நடத்துகிறீங்க மேலப்பாளையம் கிரிக்கெட்டு, இதில் வந்து இதை பற்றி கொஞ்சம் விளக்கமாக சொல்லுங்கள்.
அண்ணா, இது நம்ம 4வது வருஷமாக பண்ணிகிட்ருக்கோம் இந்த டோர்னமெண்ட். இதை வந்து இந்த வருஷம் கொஞ்சம் கிரிக்கெட் மட்டும் இல்லாமல் கேரம் போர்டும் சேர்த்து பண்ணுறோம். நம்ம கிரிக்கெட்டில் வந்து 24 டீம் விளாட்றாங்க. அது வர அதாவது 13, 14, 15, 16 அந்த நாட்களில் டோர்னமெண்ட் நடக்குது. 16ஆம் தேதி மதியம் 3 மணிக்கு ஃபைனல் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கேரம் போர்டு வந்து புதுசாக நம்ம பிளான் பண்ணி நடத்திட்டுருக்கோம். அதுக்கு பிஎஸ்பி டீம் வந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அதில் வந்து கேரம் போர்டு வந்து மொத்தம் 46 டீம் வந்து கலந்துக்கிறாங்க. அதில் இப்போது செமிஃபைனல் ஸ்டேஜுக்கு வந்திருக்காங்க. இப்போ செமிஃபைனல் இன்றைக்கும் நாளைக்கும் நடக்கதா நம்ம பண்ணியிருக்கோம், பிளான் பண்ணியிருக்கோம். ஃபைனல் வந்து வர மண்டே பிளான் பண்ணி வச்சுருக்கிறோம் நம்ம.
இது வந்து தொடர்ந்து 4 நாட்கள் வந்து நடக்கிறா?
ஆமாண்ணா, 4 நாள் நடந்துட்டு இன்னிலேருந்து 4 நாள்.
இன்னையிலேருந்து 4 நாள். மொத்தம் எத்தனை வீரர்கள்? மொத்தம் 24 டீம்னா மொத்தம் ஒரு 300 பேர்.
ஒரு அணியில் வந்து 16 பேர் விளையாடுறாங்கண்ணா.
அப்போ 300 பேர் 400 பேர் இங்கே இளைஞர்கள் ஃபுல்லாக விளையாடுறாங்க.
கண்டிப்பாக.
சந்தோஷமான விஷயம். இப்போ கேரம் போர்டில் ஒரு 100, மொத்தம் ஒரு 500 பேருக்கு இந்த விடுமுறை தினத்தில் பொழுதுபோக்கு ப்ளஸ் விளையாட்டில் வந்து மிகுந்த ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துகிறாப்புல ராஜேஷ். அவருக்கு நம்ம வந்து Idi Peravai சார்பாகவும் நம்ம யூடியூப் சேனல் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மென்மேலும் இந்த HMS குழுவினர் இந்த மாதிரி பல டோர்னமெண்ட்களை சிறப்பான முறையில் நடத்த வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கொள்கிறோம். நன்றி ராஜேஷ்.
ஓகே, நன்றி.